வணக்கம் மக்களே, welcome to U N Techworld Channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தா, தமிழக அரசின் பயிற்சி கட்டணத்துடன் சேர்த்து youtube சேனலில் எப்படி தொழில் தொடங்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு உங்களுக்கு பயிற்சியாக மூன்று நாட்கள் பயிற்சி தர்றாங்க. அதுக்குண்டான கட்டணத்தையும் நிர்ணயிச்சுக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க சென்னையில தான் நடக்க போகுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கண்டினியூவா கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். யூடியூபராக விரும்புபவர்களுக்கு பயிற்சி வகுப்பு நடத்த தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்கம் நிறுவனம் சார்பில் யூடியூபர் ஆக விரும்புபவர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட இருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. சொந்தமாக youtube சேனலை நீங்க உருவாக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் போன், ஒரு இமெயில் ஐடி தான் வேணும். ஆனால் அதன் மூலம் பொருட்களை சந்தைப்படுத்துதல் குறித்து இந்த வகுப்புகளில் பயிற்சி அளிக்கப்படும் என்றும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை மூன்று நாட்கள் இந்த வகுப்பு நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு இந்த வகுப்புக்காக வகுப்புக்குண்டான பயிற்சி கட்டணம் நான்காயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு இங்க W W W dot E D I T N dot I N என்ற இணையதளத்திலும் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த லிங்க்ல பார்த்தீங்க அப்படின்னா தொழில் முனைவோர் மேம்பாட்டு புத்தாக்க நிறுவனம், இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க டைரக்டா இந்த லிங்கை ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்க three days create your own YouTube channel ஒரு லிங்க் கொடுத்துக்கிறாங்க. இந்த லிங்க் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர்னுக்கு இங்க பாத்தீங்க அப்படின்னா கேண்டிடேட் ரிஜிஸ்டர் மேல பண்ணணும். இன்கேஸ் நீங்க ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா லாகின் மேல கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ரிஜிஸ்டர் கேண்டிடேட் Registration மேல கிளிக் பண்றோம். ஸோ கிளிக் பண்ணது இங்கே கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா candidate type, email, password, prefix, name, care of, father's name, gender, date of birth, Aadhaar number, mobile number, physically சேலஞ்சடா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ் ஆர் நோ, உங்களோட கமர்ஷியல் ரெசிடென்ஷியல் அட்ரஸ், எந்த டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தவங்க, pincode, religion, community, activity name, உங்களோட ஃபோட்டோ, இதை எல்லாமே வந்து நீங்கள் அப்லோடு பண்ணணும். ஸோ நம்ம டேட்டா எல்லாமே இங்கே வந்து நம்ம என்ட்ரி பண்ணியாச்சு. என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சப்மிட் மேலே கிளிக் பண்ணுங்க. ஸோ நம்ம இங்கே வந்து அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட் ஆகிடுச்சு. நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு இங்கே வந்துடுச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து லாகின் மேலே கிளிக் பண்ணுறோம். லாகின் மேலே கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு லாகின் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும். இங்கே இமெயில் அட்ரஸ், யூசர் நேம் கொடுக்கணும். நம்ம எல்லாமே கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே சைன்இன் மேலே கொடுக்குறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிடுச்சு. டேஷ்போர்டில் இங்கே வந்து என்ட்ரி நிற்குது. என்ட்ரி மேலே training title, online training session இருக்குது. ஸோ நம்ம ஆன்லைன் ட்ரைனிங் டைட்டில் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து மூணு விதமான ட்ரைனிங் இருக்குது. Gold appraiser training program, export opportunity identification, product and marketing இருக்குது. அது இல்லாமல் three days create your own YouTube program இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபீஸில் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டேஸ் you YouTube சேனலுக்காக நம்ம பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து நம்ம வியூ பண்ணி பார்க்கணும்னா இந்த வியூ மேலே கிளிக் பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கே வந்து என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி இங்கே நம்ம பூரா டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் ஃபோர் தௌசண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டை மூணு நாள் கோர்ஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மேலே கிளிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறாங்க, இந்த நம்பர் மூலிமா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து அட்டன் பண்ணுறவங்க எயிட்டீன் இயர்ஸ் எபோவ் ஏஜ் இருக்கணும். Minimum education qualification tenth class pass பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ சப்ஜெக்டில் என்னென்ன கவர் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா, how to create YouTube channel, promotion of video and slide show creation, social media marketing, connection of social media, how to increase customer network, effective marketing, promotion, online marketing technique, rules, இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் இந்த சப்ஜெக்ட் மூணு நாள் இதில் கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த மூணு நாள் கோர்ஸுக்கு யார் இன்ட்ரெஸ்டடோ அவங்க இங்கே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பே பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தது எப்படி கவர்மெண்ட், அதாவது தமிழ்நாடு அரசு கொடுக்குற youtube பயிற்சி வகுப்புக்கு ஆன்லைனில் வந்து பேமெண்ட் பண்ண போகிறோம், எப்படி Registration பண்ண போகிறோம்னு பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பேன் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.